விஜய் தொலைக்காட்சியில் சூப்பர் சிங்கர் சீனியர் சீசன் 11ல் ஒரு கண்டஸ்டன்ட் தான் dishanthana அவர்கள். இவங்க தான் செகண்ட் ஃபைனலிஸ்ட்டும் கூட. ப்ரோக்ராம் பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இவங்க பாடின உடனே மற்ற கண்டஸ்டண்ட்டோடைய பெர்ஃபார்மன்ஸை வந்து பார்க்காமலே கேட்காமலே வந்து மிஷ்கின் சார் இவங்களை கூப்பிட்டு போய் அந்த ஃபைனலிஸ்ட் சேரில் போய் உட்கார வச்சுருவாங்க. ஸோ இதனால் வந்துட்டு திஷாந்தனாவுக்கே ஒரு மாதிரி கில்ட்டியாக தான் இருக்கும். கொஞ்சம் நேரத்துக்கு பேசவே மாட்டாங்க. அதுக்கப்புறம் சொல்லியிருப்பாங்க, மற்ற கண்டஸ்டண்ட்டும் சூப்பராக பாடுறாங்க, அவங்க எப்படி நினைப்பாங்கன்னு தெரியல அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதற்குமே மற்ற ஜட்ஜஸ் வந்து இந்த குட்னஸ் தான் இவளுக்கு இந்த ஒரு இடத்த வந்து கொடுத்துருக்கு, இந்த ஒரு வாய்ஸில் வந்து இந்த ஒரு குட்னஸ் தான் தெரிஞ்சிருக்கு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. என்னதான் மற்ற ஜட்ஜஸ் ஒத்துக்கிட்டாலும் கண்டஸ்டன்ட்ஸ் ஒத்துக்கிட்டாலும் ரசிகர்கள் வந்து இதை வந்து இது சரியான தேர்வு கிடையாது, திஷாந்தனாவை செலக்ட் பண்ணது தப்புன்னு சொல்லலை, ஆனால் மற்ற கண்டஸ்டன்ஸும் பாடினதுக்கு அப்புறம் தான் நீங்கள் வந்து செலக்ட் பண்ணியிருக்கணுமே தவிர இந்த மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு மிஸ்கின் சார் பண்ணாருன்னு சொல்லிட்டு மற்ற ஜட்ஜஸும் வந்து ஒத்துக்கிட்டது இது வந்து சரியாகவே படலை அப்படின்ற மாதிரியும், அப்போ மற்ற கண்டஸ்டன்ஸோடைய கனவுகள் என்ன ஆகுறது, அவங்க கஷ்டப்பட்டு தானே அந்த பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்றத வந்து கொடுக்க வந்திருப்பாங்க, அது வந்து அவங்களுக்கு பண்ணுற ஒரு துரோகம் போல தான் இருக்குது. அண்ட் பார்க்குற ரசிகர்களாகிய எங்களுக்கும் வந்து இது வந்து ஒரு சரியானதாக வந்து தெரியல அப்படின்ற மாதிரி நிறைய விமர்சனங்களுக்கு உள்ளாகிட்டு இருக்கு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.